2000 ரூபா காம்போ பாக்ஸிங் வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம Jaiganesh crackers ஷாப்போட பட்டாசு புக்கிங் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. இப்போ நான் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 2000 ரூபா காம்போ பாக்ஸ் புக்கிங் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 30 பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். 2000 ரூபா காம்போ பேக் வந்து பார்த்திங்கன்னா 20 செப்டம்பரோட நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மயில், கார்ட்டூன், 5 ஃபால்ஸ், பேபி ராக்கெட், 2000 ரூபா காம்போ, 3000 ரூபா காம்போ எல்லாமே 20/9 நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். தான் விறுவிறுப்பாக பாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸுக்கு. ஏன்னா பட்டாசோட விலை தொடர்ந்து அதிகரித்து வரனால காம்போ பேக் வந்து நம்ம நிப்பாட்ட போகிறோம். காம்போ பேக் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இல்லைனா கீழே லிங்க்கு கொடுத்துருக்கோம், லிங்க்கில் போய் ஆர்ட்ரு பண்ணிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பாருங்கள், கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விறுவிறுப்பாக பேக் புக்கிங் போய்கிட்டு இருக்கு. நிறையா வெரைட்டி பட்டாசு இந்த வருஷம் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். Fly magic, rocket bomb, jigarthanda, 5 piece fountains, forest colour, இதெல்லாம் 150 ருபீஸ் தான். 5 பீஸ் இருக்கும். நல்லா க்ரீன் கலர் வரும். இது ரெட் வெல்வெட். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற பட்டாசை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீடியோ கீழேயே லிங்க்கு கொடுத்துருப்போம், அதில் போய் புக் பண்ணிக்கலாம். காம்போ எடுத்து வச்சுருக்கோம் தனித்தனியாக. 2000 ரூபா காம்போ வந்து மோஸ்ட்லி 20/9 நம்ம க்ளோஸ் பண்ணுறோம் காம்போ பேக் ஆஃபர் எல்லாமே. அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் ஆர்ட்ரு போட்டு மட்டும்தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் புக்கிங்கை வேகமாக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்குறவங்களுக்கு கஸ்டமைஸ்டு பேக்காக தான் வரும். சில ஐட்டங்கள் வந்து நாம் மாற்றி போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கேட்குறவங்களுக்கு அது என்ன டீட்டெயிலுங்கிறது நீங்கள் கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு வேணுங்கிற பேக்கை புக் பண்ணிக்கோங்க.
ஓகே, அது போக வந்து துணைத்தகவலாக நம்மளோட மாதாந்திர தவணை திட்டம் வந்து இந்த வருஷம் நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஜூலை 1ஆம் தேதியோடு அந்த மாதாந்திர தவணை திட்டம் 9 மாதம் முடியுது. 9 மாதம் கட்டினீங்கன்னா 1 மந்த் இது கிஃப்டாக போட்டு நம்ம பட்டாசு கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.